ஹே காய்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் அம்மா வீட்டு தோட்டத்தில் எப்பவும் போல் கொய்யாப்பழம் பறிக்கலான்னு சொல்லிட்டு போன எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்துச்சு. பார்க்குற உங்களுக்கும் இது சர்ப்ரைசிங்காக தான் இருக்கும். இது என்ன பூன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? இதுதான் வசம்பு பூ. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து பிறந்ததுக்கப்புறம் வந்து இலை கட்டுறப்போ வந்து கட்டுவாங்க. ஸோ அந்த செடியில் இவ்வளோ அழகாக ஒரு சூப்பரான பூ பூத்துருக்கிறத நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த பூவை பற்றி தெரியாதவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நானுமே எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இது பத்து வருஷத்துக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பூக்குது. இதே மாதிரி இது கூடவே இருந்த செடியை வந்து இன்னொரு தொட்டியில் இருந்து தான் எடுத்து வச்சோம். அது இவ்வளோ ஹைட்டில் வளர்ந்து பூ பூத்துருக்கு. ஆனால் இந்த செடி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கட்டையாக அவ்வளோதான் வளர்ந்ததே வந்து அவ்வளோதான் வளர்ந்துருக்கு. ஆனால் பட்டு பட்டு போயிடும். ஆனால் இது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ வசம்பு பூவை பார்க்காதவங்க இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. மறக்காமல் ஒரு லைக்கை தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே.